இது அம்மா ஃபோனு.
குட்டி ஒன்று இருக்குண்ணா. மாடல் தானே?
சாம்சங் J2.
சரி, 2012 உள்ள மாடலாக தம்பி. அப்போ இது
8 வருஷம், எத்தனை வருஷம் ஆகுது? ஆனால் இந்த ஃபோன் உடஞ்சி எப்படி உடஞ்சிருக்கணும் அதுங்க.
ஆ.
பொய் பொய் பொய்.
ஆ. பா வெக்க சரியான அளவுக்கு.
நீங்க ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிங்க, இங்க ஆரம்பிச்சீங்கன்னா டைம் ஆயிரும்.
ஓ சித்தப்பா.
நீங்க ஆரம்பிங்க.
ம்.
பிரசாந்த், இதில் வந்துரு.
இந்த கால் நாட்டிட்டு இருக்கான் வா.
இங்க புரியா, இங்க வாங்க.
வாடா, ஏய், வா.
இங்க வா. கணக்கு போட்டு நீ போயிட்டோ.
எஸ்.
சரி, இரு.
அவங்க பிடிக்கிட்டு.
தொடு.
நீ போல தம்பி, போ.
செல்போனை தூர வைக்கணும். சாமி கும்பிடுதில்ல இல்லாட்டி எடுக்க போறியோ? ஆ சரி, அப்போ ஆ சரி.
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கு.
ஓ
ம்.
எல்லாரும் பிடிங்க பிடிங்க.
கம்மியாக இருந்துச்சு. பிரசாதனா?
எடுக்க மாட்டி.
அது வீடியோ எடுத்தாங்க இருக்கேன்.
சரி சரி.
அது
போடு அடுத்து போடுங்க.
இன்னைக்கு நைட்டு தான் வேலை இருக்கு.
நான் வருஷம் வருஷம்
பேசி சாயங்காலமாக கம்பு கம்பு எல்லாம் வந்து போகும்.
என்ன சாயங்காலமா? எத்தனை மணிக்கு?
தெரியல, சாயங்காலம் சொல்லுவாங்க. சரியா? வந்துரு.
நான் 6 மணிக்கு கடை போயிடுறேன்.
கடை அதுக்கு முன்னாடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா?
இப்போ எங்கே போகிற?
இப்போ இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இனிமேல் இதை வச்சு மறைக்கணும். கரெக்டாக வரான்.
ம்.
கரெக்டாக என்ன வரான்?
இன்னைக்கு காத்தும் இல்லை. அதான் சொல்றோம்ல, வீட்டில் இருந்தால் கஷ்டம். நான் நேற்று அப்படி நாளைக்கு கும்பிட வருவாங்கன்னு சொல்லி காணிக்கையும் எடுத்து வீட்டில் வச்சுட்டேன். வருஷம் வருஷம் நம்ம போடுவோமே அதுக்கு எடுத்து வச்சுட்டேன். வருஷம் வருஷம் எனக்கு காணிக்கை போட்டாது எனக்கு மனசு திருப்தியாக போடல.
பாளையம் திறந்து வை. பாளையம் திறந்து வச்சிருவேன். போடுங்க, செலவு ஒன்று வருஷம் போடுங்க.
எல்லாரும் போடுங்க, எல்லாரும் போடுங்க.
ஒரு ஆசை போடு, வாழை சொல்லி போடு, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடு.
ஆ, பால் ஊத்துங்க, லைட்டா ஊத்துங்க, போதும். வாங்க, வரிசையா போடு, எல்லாரும் போடுங்க. வெளியே சிந்தாமா கொஞ்சம் லைட்டா வாங்க.
சரி, நல்ல சாமி பாட்டு.
எப்போ நினச்சா கூடாது.
ம்.
நினச்சா கூடாது. இல்லை.
என்னது?
அந்த போடுதாங்கல்ல.
ஆமாம்.
நினச்சி போட மாட்டாங்க.